ஒன்றாவது அஞ்சனை தேவி பிள்ளையாக ஹனுமான் பிறப்பது. ஹனுமான் பிறப்பின் கதையை கேட்கையில் அதன் பின்னால் உள்ள தெய்வீக மந்திரங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தும். அஞ்சனை தேவி ஒரு அபூர்வமான தெய்வீக பெண். அவள் தனது கணவனான கஷ்டருக்கு நன்றி சொல்லி பிள்ளை ஆசையை நிறைவேற்ற கடுமையான தவத்தில் ஈடுபட்டாள். அவளது தவத்தை அறிந்த பவன் தேவன் வாயுதேவன் ஹனுமானை அருளினார். இதனால்தான் ஹனுமானுக்கு வாயுதேவனின் ஆசீர்வாதத்தால் அபாரமான சக்தி, அறிவு மற்றும் துணிச்சல் கிடைத்தன. இவ்விதமான பிறப்புதான் ramayanam த்தின் எல்லா கதையையும் ஆற்றிய ஹனுமானின் அடிப்படையாக அமைந்தது. இரண்டாம் சிறு வயதிலேயே ஹனுமான் தனது சக்திகளை அறியாமல் ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருக்கையில் வானத்தில் உதயமாகும் சூரியனை ஒரு பழமாக கருதி அதை விழுங்க முயன்றார். அவருடைய விசித்திரமான சக்திகளால் அவர் சூரியனை விழுங்க தயாராகிவிட்டார். தெய்வங்களும் சூரிய பகவானும் அச்சம் கொண்டு இந்த உலகிற்கு சூரியன் இல்லாமல் ஆகிவிடும் என்று பயந்தார்கள். இதை அறிந்த இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் ஹனுமானை அடித்து அவர் விழுந்து போகும்போது வாயுதேவன் அதனை உணர்ந்து காற்றை நிறுத்திவிட்டார். இறுதியில் இந்திரன் தனது தவறை உணர்ந்து ஹனுமானுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். மேலும் அவரது சக்திகள் பல மடங்கு அதிகரித்தன. மூன்றாம் சீதையை தேடிச் செல்லும் கதையில் ஹனுமான் ராமர் சீதையை தேடுவதற்காக ஹனுமானை முக்கியமான பங்கு வகிக்கச் செய்தார். ஹனுமான் தம் இன்பமிழந்து தனிமையில் வாடும் சீதையை தேடி தனது பலத்தையும் வீரத்தையும் வெளிப்படுத்தி லங்காவிற்கு பாய்ந்து சென்றார். சுக்ரீவனின் ஆணைப்படி ஹனுமான் அந்த கடினமான பயணத்தை மேற்கொண்டார். ஒரு மரத்தில் மறைந்து சீதையை காண ராமரின் மோதிரத்தை அவளிடம் கொடுத்தார். இதனால்தான் சீதையிடம் ராமர் வரப்போகும் என்பதை அவர் நம்பினார். இதுவே ஹனுமானின் தைரியத்தையும் அவரின் பக்தியையும் வெளிப்படுத்தியது. நான்காம் லங்காவை தீவிட்ட ஹனுமான் சீதையை தொடர்பு செய்த பிறகு ராவணனின் இராணுவத்தால் பிடிக்கப்பட்ட ஹனுமான் அவருடைய வாளுக்கு தீ வைத்து அதை பிரச்சனை செய்து தூண்டிவிடுவதாக திட்டமிட்டனர். ஆனால் ஹனுமான் இதை தன் போராட்டமாக கொண்டார். தனது வாளின் தீயால் அவர் முழு லங்காவையும் தீவிட்டு ராவணனின் சக்தியை சிதறடிக்கிறார். இதுவே சீதையை மீட்க ராமனுக்கும் அவரது சேனைகளுக்கும் வழியமைத்தது. ஹனுமான் தன் சாமர்த்தியத்தால் லங்காவை சீரழித்தார். ஐந்தாவது சிரஞ்சீவியாக வாழும் ஹனுமான். ஹனுமான் கதையின் முக்கியம் என்னவென்றால் அவர் சிரஞ்சீவியாக என்றென்றும் வாழும் சக்தியுடையவர். ராமர் தனக்கு செய்த தியாகத்தை மதித்து உலகம் அழிந்தாலும் ஹனுமான் நிலைத்திருப்பார் என்ற ஆசி வழங்கினார். இதனால் அவர் இன்று வரைக்கும் இந்த உலகத்தில் புனிதமான ஆற்றல் மற்றும் தியாகத்தின் அடையாளமாக உள்ளார். ஹனுமான் பக்தர்களின் தோள்களில் எப்போதும் இருக்கும் தெய்வமாக அவர்களின் கஷ்டங்களை போக்கும் திறன் கொண்டவர்.